பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஷேர் மார்க்கெட் தொடர்பான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். ஒரு பிளானட் நல்லா இருந்தால் என்ன மாதிரியான ஷேர்ஸை வாங்கலாம், ஸோ அதனுடைய காரகங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரிலேட்டடான ஷேர்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ராகுவை பற்றி பார்த்தாச்சு, ஐந்தாம் பாவத்தை பற்றி பார்த்தாச்சு. ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ஷேர்ஸ் தொடர்பான பாவம். ராகு அப்படிங்கிறது ஷேர்ஸுக்கு சாதகமான கிரகம். இப்போ மற்ற பிளானட்ஸ் நல்லா இருந்தால் என்ன மாதிரி ஷேர்ஸ் வாங்கலாம்? பொதுவாக நமக்கு ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் தான் ஷேர்ஸ் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் இன்வால்வ் ஆக முடியும். அது நல்லா இருந்து வேறு பிளானட்ஸ் நல்லா இருந்தாலும் அந்த அது தொடர்பான ஷேர்ஸை நம்ம வாங்க முடியும். அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ராகு மாதிரியே நிழல் கிரகம், அதே மாதிரி ரிவர்ஸில் சுற்றக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னா கேது. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதே மாதிரி கேதுவை போன்ற குணமுடைய செவ்வாய் பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்த்தலாம், ரெண்டு பிளானட் பற்றி. அதனால தான் குஜவத் கேதுன்னு சொல்லுவோம். ஸோ குஜம் அப்படின்னா செவ்வாய்னு அர்த்தம். செவ்வாயும் கேதுவும் ஓரளவிற்கு ஒத்த குணமுடையது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஜாதகத்தில் பாருங்க, இந்த ஜாதகம் ஜாதகர் பிறந்த தேதி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அவங்க பிறந்த இடம் சேலம். இவங்களுக்கு கரெக்டட் டைம் அப்படிங்கிறது eleven thirty one eighteen seconds correct பண்ண டைம். ஸோ இதுதான் இவங்க ஆல்ரெடி நம்ம போன ஜாதகத்திலே போன வீடியோலேயே நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த ஜாதகத்தில் கேது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கேது ஏழாவது பாவமான விருச்சகத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த பா இந்த ஜாதகத்தில் ஏழாம் பாவத்துக்கு சப்லாடும் கேது தான். இப்போ கேது வந்து பொதுவாக என்னென்ன பாவங்களை தொடர்பு கொள்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொண்ட பாவங்கள் நான்கு ஏழு பத்து. ஏழாவது பாவத்துக்கு சப்லாடா இருந்து அது மூன்று இடங்களை வந்து அது ஆக்டிவேட் பண்ண போறாரு. அது நான் அந்த மூன்று இடம் எது? நாலாவது பாவமான சிம்மம், ஏழாவது பாவமான விருச்சிகம், பத்தாவது பாவமான கும்பம். இந்த நான்கு ஏழு பத்து அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதாரத்துக்கு ஏற்புடையதான இருக்கக்கூடிய பாவங்கள், ஏற்புடையதாக இருக்கக்கூடிய பாவங்கள் ஆகும். அப்போ நாலாவது பாவங்கிறது அதிகப்படியான வருமானம் வரும். ஏழாவது பாவங்கிறது ஒன்றும் பெரிய சிக்கல்கள் வராது. எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற பெரிய பெரிய சிக்கல்கள் இந்த காரகம் தொடர்பாக வராது. பிரச்சனைகள் இல்லாமல் மூவ் ஆகிறதுக்கு இந்த ஏழாம் பாவம் பயன்படும். மிதமான வருமானம், நல்ல வந்து ஒரு தொழில் அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயங்களை அதுக்கு வந்து ஊக்குவிக்கிற அந்த பாவம் அது. பத்தாம் பாவங்கிறது ஒரு புற வாழ்க்கையில் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு டாப் பொசிஷன் கொடுக்கக்கூடியது. ஸோ அப்போ இந்த மூன்று பாவங்களையும் கேது தொடர்பு கொள்றதுனால என்ன மாதிரியான ஷேர்ஸை நம்ம வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுனுடைய காரகத்துவத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். கேதுனுடைய கா காரகத்துவம் என்ன? வெட்டுதல், சிதைத்தல், துண்டித்தல், சிறு துவாரங்கள், சின்ன சின்ன பைப்பு ரொம்ப மைன்யூட்டாக இருக்கக்கூடிய பைப்பு. அதே மாதிரி கேது வந்து கெமிக்கல் பதப்படுத்துறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல கெமிக்கல் பயன்படுத்தி அந்த மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் நம்ம கேதுனுடைய காரகம். அமிலங்கள் இதெல்லாம் கேதுனுடைய காரகம். அதனால தான் அரித்தல் அதெல்லாம் சொல்லுவோம். ஃபுட்டில் வந்து அந்த அமிலங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து கேதுனுடைய காரகம். ஸோ அப்போ நம்ம என்ன மாதிரி ஷேர்ஸ்லாம் வாங்கலாம்னு இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைக்கும். கேதுனுடைய காரகமான அமிலங்கள் அப்படிங்கிறது உணவை செமிக்கிறதுக்கு பயன்படுது. அப்போ உணவை பதப்படுத்துகிற அமிலங்கள், பதப்படுத்த பதப்படுத்தப்பட்ட பொருட்கள், அதே மாதிரி பூச்சி மருந்துகள், கெமிக்கல் ரசாயனங்கள் அப்படின்னு கேதுவை சொல்கிறதுனால நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள், ரசாயனங்கள், அதே மாதிரி உரங்கள், இது எல்லாமே நம்ம கெமிக்கல் தொடர்பான எல்லா விஷயங்களும், ரசாயனம் தொடர்பான எல்லா விஷயங்களும், பதப்படுத்துறது, பதப்படுத்தப்பட்ட பொருட்கள், பதனிடப்பட்ட பொருட்கள். ஸோ அதே மாதிரி நாள் கணக்கில் வச்சிருந்து டின் ஃபுட்டெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா, அது தொடர்பான கம்பெனிகள், இது எல்லாம் கேதுனுடைய காரகத்தில் வரதுனால நம்ம இதெல்லாம் வாங்கலாம். அதே மாதிரி மருத்துவத்தில் அனஸ்தீஷியான் மயக்க மருந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அனஸ்தீஷியா அப்படிங்கிறது கேதுனுடைய காரகம். சின்ன சின்ன பைப்பு, ரொம்ப சின்ன பைப்பு, பைப்பு செய்யக்கூடிய தொழிற்சாலைகள், அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸு, இது ரிலேட்டடான ஷேர்ஸை நம்ம வாங்கலாம். அதே மாதிரி கேதுவை பொதுவாக பொறுத்த வரைக்கும் நம்ம உடலில் வந்து நம்ம இந்த புற்றுநோய்கள்னு சொல்லுவோம், இரத்த புற்றுநோய்கள், ரொம்ப அமானுஷ்யமாக உள்ளுக்குள்ளே பரவி இருக்கக்கூடிய கேன்சர் போன்ற அந்த அந்த ஒரு கொப்புளங்கள், அது மாதிரி உள்ளுக்குள்ளே நமக்கு கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள்லாம் கேதுனுடைய காரகத்துவத்தில் சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய மருந்து மருந்து பொருட்கள், அது தொடர்பான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இது ரிலேட்டடான நம்ம ஷேர்ஸை வாங்கலாம். ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அடுத்தது நம்ம தொடர்ந்து நம்ம செவ்வாய் இது நம்ம பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் செவ்வாய் பாருங்க, ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கும். ஒன்பது பன்னிரெண்டு பாவங்களுக்கு சப்ளாடா வந்து அந்த பாவத்தை இயக்கும். அது தான் நின்ற நட்சத்திரம் புதன், நின்ற உபநட்சத்திரம் கேது. தொடர்புகள் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழுன்னு வரும். ஒன்று அப்படிங்கிறதுனா லக்ன பாவம், அதாவது ரிஷப லக்னம். இந்த ஜாதகத்தில் ரிஷ ரிஷப லக்னத்தை ஒன்றாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறது. ஏழு அப்படின்னா செவ்வாயும் கேதும் உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து விருச்சிகம் இல்லையா, இங்கே விருச்சிக பா அப்படிங்கிற ஏழாவது பாவத்தை தொடர்பு கொள்கிறது. அப்போ ஒன்று ஏழு அப்படிங்கிறது பொருளாதாரத்துக்கு சாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ன பாவம், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிற திரிகோண பாவத்தில் வரும். அது தர்ம திரிகோண பாவம், பொருளாதார அடிப்படையில் சாதகம் இல்லை. ஏழாம் பாவங்கிறது மிதமான வருமானம். ஆனால் ஒன்று ஏழு அப்படிங்கிறது சேர்ந்து வரும்போது அது பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுக்காது. அப்போ செவ்வாயுடைய காரகம்லாம் என்னென்ன என்னென்ன ஷேர்ஸை நம்ம அவாய்ட் பண்ணலாம்? ஏன்னா கேதுவோட காரகத்தை நம்ம வாங்கலாம்னு சொல்லியாச்சு. ஏன்னா நாலு ஏழு பத்து அப்படிங்கிற நான்கு மூன்று நல்ல பாவங்களை தொடர்பு கொண்டிருந்துச்சு, அதனால் அது சிறப்பு. இந்த ஒன்று ஏழு அப்படிங்கிறது தர்ம திரிகோண பாவத்தோடு சேர்ந்து ஏழாம் பாவம் வர்றதுனால இன்னும் அதனுடைய வேல்யூ ரொம்ப பொருளாதார அடிப்படையில் குறைவு. இப்போ என்னென்ன பாவத்தை அவாய்ட் பண்ணலாம்? இப்போ செவ்வாய் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம சகோதர காரகன்னு சொல்கிறோம். ஏன் சகோதர காரகன்? பூமியை மாதிரியே தண்ணி மட்டும் இல்லாமல் இருக்கிற ஒரு பிளானட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை, அதனால என்ன உங்களுக்கு செடி கொடி எல்லாம் வளர்கிறதுக்கு அங்கே வந்து காரணமாக இருக்க முடியல அந்த பிளானட்டு. செவ்வாய்க்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம ரிசர்ச் நடக்குது. அங்கே வந்து மண், பாறை, மலைகள், பள்ளங்கள், இந்த மாதிரி மணல், இந்த மாதிரி தான் இருக்குது செவ்வாய் ஒரு பிளானட். ஸோ அந்த மாதிரி ரிலேட்டடான ஷேர்ஸ் என்னது? மணல் அப்படின்னா மணல் குவாரி, கல்லுனா கல் குவாரி, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸு. அதே மாதிரி ஒரு ஒரு டேம் கட்டுறது, ரோடு போடுறது, இந்த மாதிரி தொடர்பான எல்என்டி கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அசோக் லேலண்ட் மாதிரி கனரக வாகனங்கள், மூவர்ஸ், பாரத் எர்த் மூவர்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மூவர்ஸு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கிரெயின் செய்கிற கம்பெனிகள், இந்த மாதிரியான கம்பெனிகள்லாம் இவங்க வாங்கக்கூடாது. அதே மாதிரி பெரிய பெரிய லாரி, கனரக வாகனங்கள், ஒவ்வொரு விஷயத்தையும் தூக்கிட்டு போகிற, லிஃப்ட் பண்ணுற, ஒரு கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் பொருட்களை தூக்கி லிஃப்ட் பண்ணி கொடுக்கும் ஹைட்டில், அதை வச்சு ஏணி ஏணி மாதிரி ஏறுறது, இது இந்த அதுக்கு பயன்படுத்துகிற வன் வாகனங்கள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி செவ்வாய் வந்து மருத்துவத்தில் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் நம்ம சொல்லுவோம். அப்போது மருத்துவ தொடர்பான ஆப்ரேஷன் ரிலேட்டடான அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தயாரிக்கிற கம்பெனிகள். செவ்வாய் அப்படின்னு சொன்னீங்கன்னா மெக் மெக்கானிக்கல் ஃபீல்டு, மேனுஃபேக்சரிங் ஃபீல்டு, இந்த மாதிரியான ஃபீல்டு ரிலேட்டடான கம்பெனிகள். ஸோ இதிலெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கட்டுமானங்கள் சொன்னால் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபீல்டு ரிலேட்டடாக எல்லா விஷயங்களிலும் நம்ம ஈடுபடக்கூடாது. அப்போ செவ்வாயினுடைய காரகம் இங்கே பொருளாதாரத்தை கொடுப்பதற்கு தயாராக இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி மணல், கல், பில்டிங்கு, வாகனங்கள், மருத்துவத்தில் வந்து ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணுற இந்த மாதிரி ஷார்ப்பான பொருட்கள், இது மாதிரி எல்லாமே நமக்கு வந்து செவ்வாயினுடைய காரகத்துவத்தில் தான் வரும். அது ரிலேட்டடான ஷேர்ஸில் இவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ அதுக்கு பதிலாக இவங்க கேதுவோட காரகத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த பிளானட்ஸ் என்ன காரகங்கள், அந்த பிளானட்ஸ் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு என்ன மாதிரியான பொசிஷன் இருக்குதுன்னு பார்த்து தான் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, முதல்ல இன்வால்வ் ஆகலாமான்னு ஐந்தாம் பாவத்தை நம்ம செக் பண்ணிடணும். அதனுடைய அறிவு, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் நமக்கு கிடைக்கிறதுக்கான அறிவு கொடுக்கறது புதனும் மூணாம் பாவமும், அது நல்லா இருக்குதா நம்ம பார்த்துடணும். இதெல்லாம் நல்லா இருந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு பிளானட்டையும் கவனித்து அந்த பிளானட் தொடர்பான இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் இதில் வாங்க முடியும். ஐந்தாம் பாவமே நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஷேர்ஸ்லேயே இன்வால்வ் ஆக முடியாது. ஸோ என்ன பிரயோஜனம், எந்த பிளானட் நல்லா இருந்தாலும் இது ஷேர்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள்ல அவங்க இன்வால்வ் ஆகுறது முடியாது. வேற ஏதாவது அது அந்த கிரகம் தொடர்பான வேற வேலைகளை அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அவங்க அதில் ப அவங்கள வந்து இன்வால்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்னும் மற்ற கிரகங்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய மேலான கருத்துக்களையும் ஷேர்ஸ் தொடர்பான வேறு எந்த ஒரு உங்களுடைய சிந்தனைகள் இருந்தாலும் மறக்காமல் தவறாமல் எழுதுங்கள். லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த உயர்கணித சார ஜோதிடம் வளர்வதற்கு துணை செய்யுங்கள். மீண்டும் நன்றி, வணக்கம்.